சபா அக்கா, சேப்பி அக்கா, என்னக்கா இன்னைக்கு வெயில் இப்படி அடிக்குது? வெயில் என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு ரொம்ப அடிக்குதுக்கா. ஆனா இந்த வெயில் நல்லா சிகப்பா இருக்கியாக்கா, எப்படிக்கா? அட ஏக்கா நீ வேற, வீட்டை விட்டு வெளியில வர முடியல, உடம்பெல்லாம் அப்படியே எரியுது. எப்பா என்ன வெயில், என்ன வெயில்! இது மாதிரி வெயில் அடிச்சு நான் பார்த்ததே இல்லைக்கா. துணியெல்லாம் காய போடுறது ஈஸிக்கா, துவைச்சு வெளியில போட்டோன்னே காஞ்சிருது. இப்போ மரண வெயில் அடிக்குதுக்கா, என்ன பண்றது, எங்க போறது ஒன்றும் புரியல இந்த வெயிலுக்கு. நம்ம ஊர்ல எந்த ஒரு குளம் குட்டை ஏதாச்சும் இருக்கா? அவ்வளவும் தண்ணியெல்லாம் வத்தி போச்சு. எங்கேதாக்கா போறது? என்னக்கா சேப்பிக்கா, என்ன எதுங்கிற டூர் போறதுக்கு பிளான் பண்றியா? ஏற்கனவே திருவிழாவுக்கு போயிட்டு வந்ததுக்கு படாவோட படுத்தினேன், இப்ப என்ன ஒரு மாதிரியா பேசுறிய? ஐயோயோ ஐயோயோ, நான் அந்த மாதிரிலாம் சொல்லலப்பா. இனிமே வீட்டை விட்டே நான் வெளில வர மாட்டேன், வெளியில எங்கேயும் உங்க கூட சேர்ந்து வர மாட்டேன். அந்த கதையை விடு, இனிமே அதை பத்தி பேசாத, வேற பேசு. பட்டதெல்லாம் போதும். சரிக்கா, அதெல்லாம் விடுங்க. நம்ம குண்டக்கா, குண்டக்கா கிட்ட தாஜாக்கா பேசும்போது சொல்லிச்சுல, என் மையன் வெளிநாட்டுல இருக்கேன், வந்தோடனே கல்யாணம் பண்ணணும்னு. எங்கக்கா பொண்ணெல்லாம் பார்த்துட்டாளாக்கா? பொண்ணு எங்க பார்த்தாங்க வச்சாங்க? பொண்ணு எப்படி, நல்ல பொண்ணா எப்படி தெரியுமாக்கா உனக்கு அதெல்லாம்? ஆ ஆமா ஆமா, பொண்ணெல்லாம் பார்த்துட்டாங்க, ரெண்டு வருஷமா பார்த்துட்டாங்க. பையன் நல்ல பையக்கா, குடும்ப பொறுப்பான பையன். இன்னைக்கு தாஜாக்கா நல்லா இருக்குன்னா அது காரணம் இந்த பையன் தானே. சின்ன பிள்ளையில வெளிநாடு போய் சம்பாரிச்சு வீடெல்லாம் கட்டிட்டாங்க. ஆமா நல்ல பையன். ஆ பொண்ணு பார்த்ததா சொன்னாங்க, ரெண்டு வருஷம் முன்னாடியே பார்த்ததா சொன்னாங்க. ஆமா வரட்டும், ஒன்றரை மாசம் வந்துருவாள்ல, வரட்டும், நமக்கு தெரியாம கல்யாணம் நடக்க போகுது. ஆ பொண்ணு விசாரிச்சுக்கா, பொண்ணு நல்ல பொண்ணுதான், நல்ல அழகான பொண்ணுதான். விசாரிச்சுன்னா நான் பொண்ணை பார்க்கல, நான் அக்கம் பக்கத்துல உள்ளவங்க சொன்னாங்க. ஆமா வீடு தாஜாக்கா எப்படியோ அதுக்கு ஏற்றாலும் நல்ல பிள்ளையாச்சும் அமையும். ஆமா தாஜாக்கா நல்ல டைப்பு, பையனும் நல்ல பையன். ஆமா அதெல்லாம் கடவுள் நல்ல இடமா தான் காமிச்சு கொடுப்பாரு. என்னக்கா மரத்தோரமா சாஞ்சு படுத்துட்ட, என்ன ஊரு கதை பேச ஆரம்பிச்சிட்டியா? நீ ஒன்று ஒன்றா பேசிக்கிட்டே இருப்பியே, அவங்க அங்கே போனாங்க இங்கே போனாங்க அது இதுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பியே. சரி சொல்லு, நமக்கும் பொழுது போகணும்ல, டைம் பாஸ் ஆகணும்ல. எடுத்து விடு உன் கதையெல்லாம். தெருவில் என்னென்ன நடந்துச்சு, என்ன பண்ணுச்சு, என்ன ஓடுச்சு, என்ன உட்காந்துச்சு, எல்லாத்தையும் சொல்லு. அக்கா உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போறேன். நம்ம குண்டக்கா இருக்குல்ல, குண்டக்கா, அது இன்னைக்கு காலையில ஆயிரம் ரூபாய் கீழே கிடந்து எடுத்துச்சு. நான் பார்த்துட்டேன், அது குனிஞ்சு எடுக்கிறேன் நான் பார்த்தேன். பார்த்துன்னு குடுன்னு ஓடி போய் கேட்குறேன், என்னக்கா ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா ஆயிரம் கேட்குறேன். அது உடனே ஏன் காசுடி ஏன் காசுடி, என் கையிலேருந்து கீழே விழுந்துச்சு, அதே நீ நீங்க கேட்குற அப்படின்னு என்னைய வேசி பிடிச்சி என்னைய திட்டி பிடிச்சி. எனக்கு ஒரே சந்தேகம், இது காசா இருக்க வாய்ப்பே இல்லை, ஆயிரம் ரூபாய் இதுவும் கீழே போடுதா எங்கிட்டோ யாரோ போட்டு போயிட்டாக்கா. இது அப்படியே இதுக்கிட்ட வந்துருச்சு, காத்துல பறந்து வந்துருச்சு. வந்துன்னு கப்புன்னு எடுத்து கப்புன்னு கைக்குள்ள வச்சுக்கிச்சு. காட்ட மாட்டேன்ருச்சு இந்த காசை. காட்டுக்கா பாப்பாங்க, காட்ட மாட்டேங்குது. போடி போடின்னு விரட்டிடுச்சு. இன்னைக்கு குண்டக்கா வீட்டுல ரொம்ப ஹாப்பியா இருக்கும். நாட்டுக்கோழி பிரியாணி இன்னைக்கு அதுக்கு ரொம்ப பிடிக்கும்ல. இன்னைக்கு நாட்டுக்கோழி பிரியாணி தான் போடும். நம்ம போமா வீட்டுக்கு. இப்போ எல்லாரும் ஒரு பிடி பிடிச்சிட்டு கிளம்புவோம். ஆயிரம் ரூபா கீழே இருந்து எடுத்திருக்கு. கேட்டா சொல்ல மாட்டேங்குதுக்கா, விரட்டுது என்னைய போடி போடின்னு. என்னக்கா சொல்ற? ஆயிரம் ரூபா கீழே இருந்து எடுத்துச்சா? இதே எவ்வளோ லேட்டா சொல்ற? நிறைய சமைச்சு சாப்பிட்ருக்கோமாப்பா. ஆயிரம் ரூபாயா? அதுக்கு ஒரு நாளைக்கு இரநூறுவா தான் சம்பளம். அஞ்சு நாலு சம்பளத்தை ஒரே இதில் எடுத்துருச்சப்பா. யாரு காசுன்னு தெரியலையே. ஆயிரம் ரூபா அன்னைக்கு பத்து ரூபா கீழே இருந்து எடுத்ததுக்கே என்னை விரட்டு விரட்டுன்னு விரட்டுச்சு. பக்கத்துல நிக்காதீங்க போங்க போங்கன்னு. ஆயிரம் ரூபா இன்னைக்கு எடுத்திருக்கு. உன்கிட்ட காட்டுமா? ரெண்டு நாளைக்கு நம்ம மூஞ்சில முழிக்காதுக்காது. பயங்கர விவரம் குண்டக்கா. வாங்க நம்ம வீட்டுக்கு போய் பார்ப்போம் என்ன ஒண்ணுன்னு. ஒரே குஷியா இருக்குமே அது.
காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி. இன்னைக்கு யாரு முகத்துல முழிச்சுன்னு தெரியலையே. ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா எனக்கு கிடைச்சிருச்சே. லம்ப அப்படியே கொத்தா தூக்கிட்டீனே. ரெண்டு ஐநூறு ரூபா நோட்டே. அப்பா யாரும் பார்க்கல, அப்படியே கொத்தா தூக்கிட்டு வந்தாச்சு. இன்னைக்கு நாட்டுக்கோழி பிரியாணி செஞ்சு நல்லா மூக்கு முட்டை சாப்பிட வேண்டியதே. சாப்பிட்டு நல்லா இதே மாதிரி ராஜா மாதிரி தலையில கையை வச்சு தூங்க வேண்டியதே. அவளுக்கு வரக்குள்ளேயும் டக்கு டக்குன்னு சமைச்சு சாப்பிட்றணும். இல்லைன்னா அவளுக்கு வந்து அதை குடி இதை குடின்னு கேட்பாளுங்க. இந்த கெட்ட கிளை வேற பார்த்துருச்சு. அவ நேரம் எல்லாத்தையும் சொல்லியிருப்பா. அவ ஒரு வாயாடி, எந்த இதையும் மனசுல வைக்க மாட்டா. பட பட படபடன்னு சொல்லிடுவா. ஆசே பணம் திட்டு மணி மணி ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா.
அக்கா அக்கா குண்டக்கா எந்திரி எந்திரி, நாங்க உங்க வீட்டுக்குள்ள வந்துட்டோம். எந்திரிச்சு உட்காருக்கா. என்ன இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்க? வீட்டுல வேற நாட்டுக்கோழி பிரியாணின்னு கேள்விப்பட்டு. ஏது காசு? என்னக்கா என்ன? எந்திரி எந்திரி, எல்லாருக்கும் விஷயம் தெரியும். எந்திரிச்சு உட்காந்து சொல்லு சொல்லு, என்ன பண்ணிட்டு இருக்குன்னு சொல்லு.
அட ஏக்கா நீ வேற, நான் சந்தோஷமா இருக்கேன் சோகமா இருக்கேன். ஆமா நேரம் நீ எல்லாத்தையும் சொல்லியிருப்ப, இருந்தாலும் நானும் சொல்றேன். அதுக்கப்புறம் என்ன நினைச்சு தெரியுமா? ஆயிரம் ரூபா எடுத்துட்டு வீட்டுக்கு வந்தேன். பின்னாடி ஆள் வந்துருச்சுக்கா. ஆள் வந்து அது ஏன் காசு ஏன் காசு, நாங்க தான் கீழே போட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லி அழுது புலம்பி காசை வாங்கிட்டு போயிட்டாளுக்கா. கையில ஒரு ரூபா இல்லக்கா. ஆமா
அக்கா குண்டக்கா குண்டக்கா, இந்த ஓட்டெல்லாம் ஓட்டாத. பத்து ரூபா நீ கீழே இருந்து எடுத்தாலுமே சொல்ல மாட்டேன். இன்னைக்கு ஆயிரம் ரூபா நீ எங்ககிட்ட சொல்லுவியா என்ன? ஒழுங்கு முறையா எங்களுக்கு நாட்டுக்கோழி பிரியாணி செஞ்சு கொடுத்துரு. எல்லாத்தையும் விசாரிச்சு தான் வந்திருக்கோம். இந்த கதையெல்லாம் எங்கிட்ட விடாத நீ.
சை, இவ்வளோட பெரும் தொல்லையா இருக்கு. இந்த கெட்ட கிளவி எல்லாத்தையும் சொல்லிடுவா, மனசுக்கு எதுவுமே வைக்க மாட்டா. பாரு, பத்து நிமிஷம் கூட ஆகல, எல்லாரையும் கூட்டிட்டு வந்துட்டா கெட்ட கிளவி. என்னடி என்ன என்ன விசாரிச்சுட்டு வந்தீங்களா? ஆ, இந்த கெட்ட கிழவி பொல்லாதவ, எதையும் மனசுல வைக்க மாட்டா, உடனே சொல்லிடுவா எல்லாத்துட்டையும். சரி உட்காருங்க உட்காருங்க, நாட்டுக்கோழி பிரியாணி போட்டு விட்டுருக்கேன், நல்லா சாப்பிடுங்க. வெளியில யார்ட்டையுமே சொல்லிவிடாதீங்க இந்த காசு எடுத்ததை. அப்புறம் யாராச்சும் கேட்டு வந்துருவாளுங்க. நீங்க யார்கிட்டயாச்சும் சொல்லி யாராச்சும் வந்து காசு கேட்டு வந்தாளுங்க, நீங்க சாப்பிட்ட நாட்டுக்கோழி பிரியாணிக்கு கண்டிப்பா காசு கொடுக்கணும்னு சொல்லிட்டு மனசுல வச்சுக்கோங்க.
சரிக்கா சரிக்கா, அதெல்லாம் கிடக்கட்டும்க்கா. முதல்ல போய் பிரியாணி எடுத்துட்டு வா, போ. ஆமா பசிக்குது, நாங்க பசியாத்தே வந்திருக்கோம். ஆமா இன்னைக்கு அந்த கெட்ட கிழவினால எல்லாரும் நாட்டுக்கோழி பிரியாணி சாப்பிட போறோம். அக்கா குண்டக்கா அப்படி பராக்கு பராக்குன்னு முடிச்சுக்கிட்டே இருக்காத. போ போ பிரியாணி எடுத்துட்டு வா போ. எல்லாரும் ஒண்ணா உட்காந்து ஒரே தட்டுல சாப்பிடுவோம் இன்னைக்கு. போ போ போ. ஆமா ஒற்றுமையா இருக்கணும்ப்பா என்னைக்குமே நம்ம.
ஏண்டி இந்த ஒரு நாட்டுக்கோழி பிரியாணிக்கு என்னென்ன பேசுற நீ? ம், கிழட்டு கிளவி, கெட்ட கிளவி. உட்காரு உட்காரு, எடுத்துட்டு வரேன். சரிடி சரி, எல்லாரும் உட்காந்துருங்க, எங்க சாப்பாடு எடுத்துட்டு வரேன். ஆமா இன்னைக்கு எல்லாம் சேர்ந்து சாப்பிடுவோம். இந்த கெட்ட கிழவி சும்மா இல்லாம எல்லாத்தையும் சொல்லி கூட்டிட்டு வந்துட்டா. மனசுல எதையுமே வைக்க மாட்டா. குனிஞ்சு எடுக்கும் போது பார்த்து விட்டாளே கெட்ட கிழவி. வயசாச்சுன்னு பார்த்தா கண்ணு நல்லா தெரியுது இவளுக்கு. ஒரு படையவே கூட்டிட்டு வந்துட்டாப்பா. நாட்டுக்கோழி பிரியாணி வேணும். சோபா எல்லாத்தையும் எடுத்து ஒளிச்சு வச்சுட்டு சும்மா கொஞ்சமா மட்டும் கொண்டே கொடுப்போம். அப்புறம் அவளுக்கு போனதுக்கு அப்புறம் நம்ம நல்லா உட்காந்து சாப்பிடுவோம். இதுதான் கரெக்டா இருக்கும். என்னப்பா என்ன பிரியாணி எப்படி இருக்கு, நல்லா இருக்கா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க. எங்க இந்த முனகினி இங்க அதையும் கூட்டிட்டு வரலாம்ல? ஆ, அப்புறம் அவளுக்கு தெரிஞ்சா அப்புறம் அவ குறை சொல்லிட்டு இருப்பா, என்னை விட்டுட்டு நீங்க எல்லாரும் சாப்பிட்டீங்க வச்சுட்டீங்கன்னு. ஆ, இப்ப கெட்ட கிழவி அவளையும் கூட்டிட்டு வர வேண்டியதானே? ஏன் அவ என்ன அவனுக்கு செஞ்சா? வேணும்னே கூட்டிட்டு வராம வந்துட்டியோ?
இல்லக்கா இல்லக்கா, காலையில அவ வீட்டுக்கு தாக்கா போனி. போய் கூப்பிட்டதுக்கு தலை வலிக்குது, தூங்கணும், டிவி பார்க்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி கதையா சொல்றாக்கா. நான் போய் தொடர்ந்து நான் ஒடியாந்துட்டேன் வெளியில. ஆமா அக்கா பிரியாணி சூப்பரா இருக்குக்கா. என்ன வர வர சமையல்லாம் பட்டைய கிளப்புறியக்கா, செம்ம டேஸ்ட்டு. இந்த முனங்கு நிற்கிதேன் பாவம் கொடுத்து வைக்கல. ஆமாக்கா ஆமாக்கா, கிளவி சொல்றது கரெக்ட் தான், சூப்பரா இருக்கு, நல்லா இருக்குக்கா பிரியாணி. வர வர குண்டக்கா கைப்பக்குவம் பயங்கரமா இருக்கு. ஆ பேசாம தினமும் அக்கா வீட்டுல சாப்பிடலாம் போல இருக்கே. ம்
அடியே பூதம், என்ன என் வீட்டு சாப்பாடு சாப்பிட்றதுக்கு பிளான் பண்றியா? தோலை உரிச்சு போடுவீ. ஆமா
கண்டுபிடிச்சிட்டியேக்கா, கண்டுபிடிச்சிட்டியே. சரிக்கா, சாப்பாடு நல்லா இருந்துச்சு. ஆயிரம் ரூபாய் கீழே இருந்து எடுத்திருக்க, அதுக்கு எங்களுக்கு நல்லா பார்ட்டி வச்ச, ரொம்ப சந்தோஷம். சரிக்கா கிளம்புறோம், எங்களுக்கு டைம் ஆயிடுச்சு. நாங்கள் போய் முனங்கிட்ட போய் சொல்கிறோம், நாங்கள் குண்டாக்கா வீட்டில் நல்லா நாட்டுக்கோழி பிரியாணி சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்கிறோம்க்கா. இப்படி சொன்னா நிலைமை என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. ஒரு நாள் ஃபுல்லாக புலம்பி தள்ளிடுவாக்கா.
ஏண்டி போய் எதுவும் சொல்லிவிடாதீங்கடி. நம்ம எல்லாருக்கும் அவ செய்வன வச்சு வச்சிருவா. பொல்லாதவ. ஆளை பார்க்கறதே அப்படி சைலண்டா இருப்பா. ஆனா ஆளு முணங்கு நீ மோசமான ஆளு. எதுவும் சொல்லி அவ வயிற்றுல வாங்கிக்காதீங்க. அப்புறம் நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்னு செய்வன வச்சு பாட்டி சொல்லிவிட்டு பாத்துங்க.
ஆமாக்கா ஆமா, அவ அப்படிப்பட்ட ஆளுதாக்கா. பக்கத்து வீட்டுல ஒரு கிழவி இவ கூட சண்டை ஓடுதுன்னு சொல்லி அந்த கிழவி நல்லா இருக்க கூடாதுன்னு போய் சேவன் வச்சாதே அவ மோசமான ஆளுக்கா. அவ வீட்டு பக்கம் நம்ம ஓயாம நடந்து போனா நமக்கு சேவன் வைப்பா. நம்ம எல்லாரும் சேர்ந்து மட்டன் பிரியாணி நாட்டுக்கோழி பிரியாணி சாப்பிட்டா அப்படின்னு சொன்னா விடுவாளா? வாயை தரக்கூடாதுக்கு. அந்த கெட்ட கிழவி தான் போய் சொல்லிவிடுவா. அந்த கெட்ட கிழவி மனசுக்கு எதுவும் வச்சிருக்க மாட்டேன். இவ்வளவு மேல கண்டிங்கக்கா. போய் சொல்ல போற நம்ம எல்லாருக்கும் சேர்த்து அந்த முனகினி வந்து சேவன் வைக்க போற பாருங்க. ஏண்டி சும்மா இருடி, அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன்டி. அவளை பத்தி எனக்கு தெரியாதா? ஆமா, இன்னைக்கு நான் சொல்ல மாட்டேன். அது ரெண்டு மூணு நாள் ஆகட்டும், அப்புறமேட்டு சொல்லிக்கலாம். ஆமா, எனக்கு தெரியும்டி அவளை பத்தி. முனகினி மோசமா எனக்கு தெரியாதா? சரிக்கா கிளம்புறோம்க்கா. நீங்க நல்லா சாப்பிட்டு தூங்குங்க. ஆமா, எங்களுக்கு தெரியாம நீங்க நிறைய பிரியாணி எடுத்து தனியா வச்சிருப்பீங்க, அது எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் பரவாயில்லக்கா, நல்லா சாப்பிடு, சாப்பிட்டு என்ஜாய் பண்ணு. நம்ம நாளைக்கு பார்க்கலாம்க்கா. சரியா? நான் கிளம்புறோம். பாய்.
ஓகே ஓகே, பாய் பாய். பார்த்து வீட்டுக்கு போங்கடி. நல்லா சாப்பிட்ட மாதிரி தான் விழுந்துடாதீங்க.
<laughs>